திருநாகை காரோணம் மூவர் பாடல் பெற்ற தலம். சுந்தரர் பொன்னும் பொருளும் பாடல் பெற்ற திருத்தலம். இறைவனுடைய திருப்பெயரால் விளங்கப் பெறும் சிறப்புடைய நகரம் திருநாகை காரோணம். மதுரைக்கு நிகராக அம்பிகையின் பெயரால் அழைக்கப்படும் சிறப்பு. ஐந்து ஆட்சி பீடங்களில் ஒன்று, சப்த விடங்க தலங்களில் ஒன்று. காசிக்கும் கைலைக்கும் நிகரான முக்தி மண்டபம். பஞ்சக்ரோச யாத்திரையாகிய சப்தஸ்தான விழா நடைபெறும் சிறப்பு. நந்தியம்பெருமான் சுவாமி அம்பாள் இருவரையும் இரு கண்களால் தரிசித்த நிலையில் உள்ள சிறப்பு. பதினெட்டு சித்தர்களில் ஒருவரான அழுகணி சித்தர் ஜீவசமாதி அடைந்த தலம். ஆதிசேஷன் கணபதியை பூஜித்த நாகாபரண விநாயகர் உள்ள தலம். தேவதீர்த்தம், புண்டரீக தீர்த்தம், கோதண்டபாணி தீர்த்தம் சிறப்பு பெற்ற தலம். தசரதன் பிரதிஷ்டை செய்த சனி பகவான், அதிபத்த நாயனார் அவதரித்து முக்தி பெற்ற திருத்தலம். வள்ளலார், பட்டினத்தார், கார்மேக புலவர், காஞ்சி மகா பெரியவர் போன்ற ஆன்றோர்கள் இறைவனை தரிசித்து அருள் பெற்ற திருத்தலம். வருகின்ற பத்து ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்று திங்கட்கிழமை குடமுழுக்கு பெருவிழா நடைபெற இருப்பதால் மெய்யன்பர்களும் பக்த கோடிகளும் காயாரோகண சுவாமி, நீலாயதாட்சி தியாகராஜ சுவாமி அருளை பெற அன்புடன் அழைக்கின்றோம்.